அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் ஒன்று உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே உள்ள உரைநடை பகுதியான நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களை பற்றி தேர்வு நோக்கில் முக்கியமான பாடக்குறிப்புகளை மட்டுமே பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் உள்ள முக்கியமான பாடக்குறிப்புகள் கட்டாயமாக போட்டித் தேர்வில் உங்களுக்கு ஒரு மதிப்பெண்ணை பெற்றுத்தரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். இன வரலாற்றை இலக்கியம், தொல்லியல், கல்வெட்டு, பண்பாடு ஆகிய தரவுகளின் அடிப்படையில் தேடி தொகுத்து எழுதிய ஆளுமைகளில் முக்கியமானவர் மயிலை சீனி வேங்கடசாமி. அடுத்து பாருங்க, அவரோட இளமைக்கால வாழ்க்கை. மயிலை சீனி வேங்கடசாமி வந்து பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு சென்னை மயிலாப்பூரில் பிறந்திருக்காரு. இவரோட தந்தை சீனிவாசன் ஒரு சித்த மருத்துவர். அவரோட தமையனார் கோவிந்தராசன் தமிழாசிரியர். அடுத்து பாருங்க, தமிழ் பற்று முன்னோர் வழியாக எனக்கு கிடைத்த சீதனம் அப்படின்னு மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் சொல்றாரு. பாருங்க, மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் இருபத்தஞ்சு வருஷம் தொடக்கப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. இவரோட நெருங்கிய தொடர்பு கொண்ட அறிஞர்கள் யார் அப்படின்னா விபுலானந்த அடிகள், கா சுப்பிரமணியர், திருவிகா, தேப்போமி, ச த சர்க்குணர். அதனால் இவரோட ஆய்வு கட்டுரைகள் குடியரசு, ஊழியன், செந்தமிழ் செல்வி, ஆரம்பாசிரியன், லட்சுமி போன்ற இதழ்களில் வந்து வெளிவந்துச்சு. இவரோட தொடக்க கால ஆய்வுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்துகிறாரு. அதில் ச த சர்க்குணர் வந்து கிறிஸ்தவமும் தமிழும் அப்படிங்கிற பொருள் குறித்து உரையாற்றுறாரு. அந்த உரையை கேட்டு பெற்ற ஆர்வத்தால் கிறிஸ்தவமும் தமிழும் அப்படிங்கிற நூலை வேங்கடசாமி அவர்கள் எழுதுறாரு. இந்த நூல் தான் அவருடைய முதல் நூலாகும். தவிர பௌத்தமும் தமிழும், சமணமும் தமிழும் அப்படிங்கிற நூலையும் அவர் எழுதியிருக்காரு. இவர் எந்தெந்த துறையிலெல்லாம் கவனம் செலுத்தியிருக்காரு அப்படின்னா சமயம், மானுடவியல், தமிழக வரலாறு, தொல்பொருள் ஆய்வு, கலை வரலாறு, மொழி ஆய்வு. மயிலை சீனி ஒரு தமிழ் தேனி அப்படிங்கிற மாதிரி செந்தமிழ் தேனின்னு நம்ம யாரை சொல்லுவோம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவரோட வரலாற்று ஆய்வுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் இவங்களை தொடர்ந்து மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிற பல்லவ மன்னனை பற்றியும் எழுதியிருக்காரு. இந்த நூல் தான் தமிழில் மூன்றாம் நந்திவர்மனை பற்றி எழுதப்பட்ட முதல் நூலாகும் அப்படிங்கிற பெருமையை பெற்றது. வரலாற்று ஆசிரியர்கள் தமிழக வரலாற்றின் இருண்ட காலம் அப்படின்னு களப்பிரர் காலத்தை சொல்கிறாங்க.
அந்த களப்பிரர்கள் குறித்த புதிய கண்ணோட்டத்தை களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் அப்படிங்கிற நூல் மூலமாக மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காரு. இவருடைய கலையியல் ஆய்வுகள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழர் வளர்த்த அழகு கலைகள் எனும் நூல் கவின்கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் நூலாகும். இந்த நூல் தமிழக அரசின் முதல் பரிசை பெற்றது. இதை தவிர இறைவன் ஆடிய எழுவகை தாண்டவம், நுண்கலைகள், இசைவாணர் கதைகள் ஆகியவை கலை பற்றிய இவருடைய பிற நூல்களாகும். இவர் வந்து தன்னோட நூல்களில் படங்களை தானே வரைந்து என்ன பண்ணுவார்னா வெளிவிடுவார். இவருடைய இலக்கிய ஆய்வுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இவர் வந்து நிறைய ஆய்வு செஞ்சு நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. என்னென்ன நூல்கள்னு பாருங்கள். சங்ககால தமிழக வரலாற்றில் சில செய்திகள், பழங்கால தமிழர் வணிகம், களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், கொங்கு நாட்டு வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறுல சங்ககால அரசியலை சொல்லியிருக்காரு. இந்த நூல்களில் தமிழ்நாட்டு வரலாறு எனும் நூல் வந்து தமிழக வரலாற்றை பல கோணங்களில் எடுத்துரைத்த நூலாகும். இந்த நூல் எழுதுவதற்கான இலக்கிய தரவுகளை எந்தெந்த இலக்கியங்கள்லேருந்து எடுத்திருக்காரு அப்படின்னா சங்க இலக்கியம், சிலப்பதிகாரம் இதிலிருந்து எடுத்திருக்காரு. குறைந்த ஆதாரங்களை கொண்டு ஒரு பெரிய வரலாற்றை உருவாக்கிய இவரது நுண்ணிய அறிவிற்கு சான்றாக இந்த நூல் விளங்குகிறது. இதுபோக துளுமொழியையும் தமிழ் மொழியையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து எழுதியிருக்காரு. இவருடைய பத்தொன்பதாம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியம் எனும் நூல் ஒவ்வொரு நூற்றாண்டையும் எவ்வகையில் ஆவணப்படுத்துவது என்பதற்கான முன்னோடி நூல் எனலாம். மறைந்து போன தமிழ் நூல்கள் எனும் நூல் வேங்கடசாமி அவர்களின் அரிய ஆவணப்பணிகளில் ஒன்றாகும். இந்நூலில் மறைந்து போன முன்னூற்றி முப்பத்தி மூணு இலக்கண இலக்கிய நூல்கள் தொடர்பான குறிப்புகளை நமக்கு தருகிறார். அடுத்த தலைப்பு பாருங்க, பன்மொழி புலமை. செந்தமிழ் செல்வி அப்படிங்கிற இதழில் இவர் எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகள் அஞ்சிறை தும்பி என்ற தொகுப்பாக வெளியிடப்பட்டது. இவர் மகேந்திரவர்மன் இயற்றிய மத்த விலாசம் என்ற நாடக நூலை ஆங்கிலம் வழியாக தமிழாக்கியுள்ளார். அடுத்து பாருங்க, இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியவியல் என்ற வட்டத்திற்குள் பேசப்பட்ட தமிழகத்தின் வரலாற்றை அதிலிருந்து மீட்டு திராவிட இயலாக அடையாளப்படுத்தியதில் இவருடைய பங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாருங்க, நான் கதைகளையும் நவீனங்களையும் எழுதுகிறவன் அல்லன், வரலாற்று ஆராய்ச்சி நூல்களையும் தமிழ் இலக்கிய ஆராய்ச்சி நூல்களையும் எழுதுகிறவன். ஆராய்ச்சி நூல்களை பெரும்பான்மையோர் படிப்பதில்லை, இதை மிகச் சிறுபான்மையோரே படிக்கின்றனர் என்பதை நன்றாக தெரிந்தே ஆராய்ச்சி நூல்களை எழுதுகிறேன் அப்படின்னு வருத்தத்தோட வேங்கடசாமி எழுதியிருக்காரு. அடுத்த தலைப்பு பாருங்க, ஆராய்ச்சி பேரறிஞர். தமிழக வரலாற்றுக் கழகத்திலும் தமிழக புலவர் குழுவிலும் வேங்கடசாமி அவர்கள் வந்து உறுப்பினராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தமிழ் எழுத்தாளர் சங்கம் இவரை பாராட்டி கேடயம் வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் தமிழ் பேரவை செம்மல் அப்படிங்கிற விருதை இவருக்கு கொடுத்துருக்காங்க.
இம்மாபெரும் மனிதருக்கு அறிஞர்கள் கூடி மணிவிழா எடுத்து ஆராய்ச்சி பேரறிஞர் என்ற பட்டத்தையும் கொடுத்துருக்காங்க. திருமணமே செய்து கொள்ளாமல் இல்லறத் துறவியாக வாழ்ந்து தம் வாழ்வை முழுமையாக தமிழியல் ஆய்வுக்கு ஒதுக்கியவர் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். தெரியுமா மயிலை சீனி வேங்கடசாமி பற்றி நாரண துரைக்கண்ணன் சொன்ன உருவ விவரிப்பு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐந்தடிக்குட்பட்ட குரல் வடிவம், அகன்ற நெற்றி, வட்ட முகம், எடுப்பான மூக்கு, பேசத் துடிக்கும் மெல்லுதடுகள், நான்கு முழ வெள்ளை வேட்டி, காலரில்லாத முழுக்கை சட்டை, சட்டை பையில் மூக்கு கண்ணாடி, பவுண்டன் பேனா, கழுத்தைச் சுற்றி மார்பின் இருபுறமும் தொங்கும் மேல் துண்டு, இடது கரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் புத்தகப்பை, இப்படியான தோற்றத்துடன் கன்னிமாரா நூலகத்தை விட்டு வேகமாக நடந்து வெளியே வருகிறாரே, அவர்தான் மயிலை சீனி வேங்கடசாமி. அடுத்து மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களை பற்றி பாவேந்தர் பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தாங்கெட நேர்ந்த போதும் தமிழ்கெடலாற்றா அண்ணல் வேங்கடசாமி என்பேன் விரிபெரு தமிழர் மேன்மை ஓங்கிடச் செய்வதொன்றே உயிர்ப்பணியாகக் கொண்டோன் வீங்கிட மாட்டான் கல்வி விளம்பரம் விளைதல் இல்லான். அடுத்து பாருங்க, தெரிந்து கொள்வோம். சேரன்குடிக்கு வில், சோழன்குடிக்கு புலி, பாண்டியன் கொடிக்கு மீன், இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் சங்ககால பசும்பொன் பாண்டியன் தன்னோட கொடியில் யானை சின்னத்தை கொண்டிருந்தான் அப்படிங்கிற செய்தியை அகநானூற்றில் நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பாட்டில் இருக்குது அப்படின்னு முதன் முதலில் அறிந்து வெளிப்படுத்தியவர் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். நான் இந்த காணொலியில் சொன்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் டுவெல்த் பொதுத்தமிழ் புக்கு வச்சுருந்தீங்கன்னா அதில் குறித்து வச்சுக்கோங்க, இல்லைனா தனியாக ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், தமிழ் பாடம் சார்ந்த சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். தேர்வுக்கு தயாராகும் உங்களது மற்ற நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நமது ThinnaiKalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் மொபைல்லையோ லேப்டாப்லேயோ டிவிலேயோ பார்த்துக்கிடலாம். நன்றி.